வணக்கம் மக்களே, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி Vijay அவர்கள் வந்து சுற்றுப்பயணம் தமிழகம் முழுவதும் செல்ல போகிறாரு. ஸோ நான் ஏற்கனவே பார்த்தோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் 13ஆம் தேதி திருச்சியில் வந்து ஆரம்பிக்க போகிறாரு. ஸோ ஸ்ரீரங்கத்துலேருந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பிரச்சாரத்தை ஒட்டி தளபதி அவர்கள் திருச்சியிலிருந்து அரியலூர், குன்னம், பெரம்பலூர் என பல்வேறு பகுதிகளை வந்து உரையாற்ற போகிறாரு. ஸோ அந்த இடத்துல வந்து உரையாற்ற போகிறாரு. ஸோ எல்லா இடத்தையுமே கவர் பண்ண போகிறாரு. ஸோ என்னென்ன இடத்துல வந்து திருச்சியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சத்திரம் பேருந்து நிலையத்தில் வந்து உரையாற்ற போகிறாரு. அரியலூரில் பார்த்தீங்க அப்படின்னா பழைய பேருந்து நிலையமும், குன்னம் பார்த்தீங்க அப்படின்னா உரையாற்றும் இடம் வந்து பேருந்து நிலையம் தான் சூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பெரம்பலூரில் வந்து காமராஜர் வளைவு வந்து சூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டினியூஸாக வந்து திருச்சியிலேருந்து இந்த எல்லா இடங்களையுமே வந்து கவர் பண்ணுறதா வந்து தகவல் வந்திருக்குது. தளபதி அவர்கள் வந்து ரோட் ஷோ மாதிரி பண்ணாமல் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரச்சாரமாகவே பண்ண போகிறதா வந்து தகவல் வந்துட்டு இருக்குது. ஸோ அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக 102 நாட்கள் வந்து பண்ண போகிறதாகவும் தகவல் வருது. ஸோ கம்ப்ளீட்டாக வந்து களத்தில் இறங்கி தளபதி அவர்கள் வந்து மக்களிடம் வந்து பேச போகிறாரு. ஸோ இந்தந்த ஏரியாவில் நடத்துறதுக்கான பெர்மிஷனும் வந்து கேட்டிருக்காங்க காவல்துறையிடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா. இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அரசியல் வந்து பயங்கரமாக சூடு பிடிக்க ஆரம்பிக்கும். களம் சந்திப்பு வந்து வேறு மாதிரி இருக்கும். ஸோ தளபதி வந்தார் அப்படின்னா ஒட்டுமொத்த மக்களுமே அங்கே தான் இருப்பாங்க. எல்லாருமே தளபதியை ரிசீவ் பண்ணுறதுக்கும் ரெஸ்பான்ஸும் வேறு லெவலில் இருக்கும். அது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ அப்போ வந்து தளபதி பேசும்போது வேறு லெவலில் ட்ரெண்டும் ஆகும். ஸோ சரியான சம்பவம் காத்துட்ருக்குதுங்கிறது நல்லாவே தெரியும் நமக்கு. ஸோ அரசியல் இம்பேக்ட் எப்படிங்கிறத களத்தில் வந்து காட்ட போகிறாரு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதற்கான முதற்கட்டமாக வந்து இந்த திருச்சி, அரியலூர், குன்னம் எல்லா இடத்தையும் வந்து கவர் பண்ண போகிறாரு. ஸோ அதுக்கான பிளான் எல்லாமே அஃபிஷியலாக வந்து கூடிய விரைவில் வரும். ஸோ மக்களோட மக்களாக பயணம் ஆரம்பிக்கும் போது தளபதியோட அரசியலோட அடுத்த கட்டம். ஸோ ஏற்கனவே பல தலைவர்கள் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ தளபதியோட ஆட்டம் வந்து ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இது வந்து பயங்கர ட்ரெண்டாகவும் வைரலாகவும் ஆகுங்கிறதுல எந்தவித சந்தேகமே இல்லை. ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறது லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.